ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன ஷார்ட் வீடியோ, கொஞ்சம் லைட்டாக வீடியோ பார்க்க போகிறோம். ஆடி வெள்ளி மூணாவது வாரம், அதுக்கு விளக்கு போட போகிறேன். கிளம்பிட்டேன். இங்கே பாருங்கள், மஞ்சளை தடவி அதை லெமனை புழிஞ்சிட்டு ஃபஸ்ட்டு மஞ்சளை தடவணும். அது மேலே கோலத்தை போட்டு இதெல்லாம் குங்குமம்லாம் வச்சுட்டு லெமனை புழிஞ்சு அதை விளக்கேற்றுவோமா, அதை வச்சு நெய்யை ஊற்றி அதில் திரியை போட்டு விளக்கேற்றிட்டு பூ, வாழைப்பழம், பத்தி எல்லாத்தையும் காட்டிட்டு சூடம் காட்டி லாஸ்ட்டாக விளக்கு போட்டுவிட்டு வந்துட்டோம். அது எரியுதா? அது சுமங்கலிக்கான பூஜை, எல்லோரும் பூஜை பண்ணுறாங்க இப்போ எல்லாமே. இப்போ துர்க்கை அம்மனுக்கு இது வழிபடுவாங்க. அது மூணாவது வெள்ளி. அப்புறம் கிளம்பிட்டு லைட்டாக வீடியோ எடுத்தோம். என்னோட ரெண்டு சிஸ்டர் வந்திருந்தாங்க, அவங்கள எடுக்க மாட்டோம் வீடியோ. அதனால் எடுத்துகிட்டு அடுத்து பின்னாடி போனால் புத்துக்கு பால் பார்ப்பாங்களா, அங்கே போயிருந்தோம். ஆனால் அந்த வீடியோ எடுக்க முடியல. அது அப்புறம் இங்கே தான் தட்சிணாமூர்த்தி சாமி, அதை கும்பிட்டு அப்புறம் லைட்டாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு செல்ஃபி எடுத்துகிட்டு சிஸ்டர்லாம் இங்கே நிறையா மருத்துவ குணமுள்ள இதெல்லாம் மரமெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு ஒரு வீடியோ போட்டுட்டு பின்னாடியே சுற்றி பார்த்தோமா ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு அதை லைட்டாக ஒரு என்ட்ரி ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்.